ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து நம்ம டைரக்டர் சார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சினிமாவுக்கு போயிருக்காரு. டைரக்டர் சார், அவங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறமா வந்து காவேரி, இவங்கெல்லாம் வந்துட்டு மூவிக்கு போயிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு 15 நாள் தான் ஷூட்டிங், அதுக்கப்புறம் லீவு, அதுக்கப்புறம் 1ஆந்தேதியிருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த போயிட்டுருக்க டைமில் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குமரனும் விஜயும் வந்துட்டு ஜாகிங் போயிட்டு வராங்க. போயிட்டு வர வழியில் வந்து குமரன் வந்து பேசிட்டு வராரு விஜய்கிட்ட. அப்போ விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, உங்கள் ஷூட்டிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு, உங்கள் சீரியல் ஷூட்டிங்லாம் அப்படின்னு சொல்லும்போது, போகுது பிரதர், வாரத்தில் 5 மாதத்தில் 5 நாள் இந்த மாதிரி போகுது, மற்ற டைமில் நான் வந்து டிசைனிங் வேலை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி குமரன் சொல்கிறாரு. சூப்பர் ப்ரோ, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லுவார். நல்லா மோட்டிவேட் பண்ணுற வேலையை வந்து விஜய் பார்க்குறாரு இல்லையா, அதனாலேயே குமரன் வந்து நல்லா வந்து டெவலப் ஆகி வந்துடுவார். அடிக்கடி இந்த வாக்கிங் போகிற சீனை காட்டுறாங்க இல்லையா, அது வந்து குமரனுக்கு வந்து மோட்டிவேட்டாக இருக்கணும், மோட்டிவேஷனாக விஜய் பேசுகிறாரு, அதனால் வந்து அதுக்காண்டியே வந்து நான் பண்ணுறாங்க.